வணக்கம். மீன் வறுக்கும்போது மசாலா உதிராமல் எப்படி வறுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சொல்கிற இந்த மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக வருங்க. ரொம்ப ஈஸியானது கூட. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் அதை தான் நான் சேர்க்குறேன். கலருக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, லெமன் ஜூஸ் ஒரு லெமனை கட் பண்ணி புளிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. எல்லா பவுடரும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு திரும்ப கலந்துக்கலாம். இப்போ நான் மீன் வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். கண்டிப்பாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவணுங்க, அப்போ தான் கவுச்ச வாடை அடிக்காது. இப்போ எல்லா மீன் துண்டுகள்லையும் மசாலா படும்படி நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மசாலாலாம் கரெக்டாக எல்லாத்துக்கும் கரெக்டாக போச்சு. அவ்வளோதான், எல்லா இடத்தையும் அப்ளை பண்ணியாச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் முழுசாக அப்ளை பண்ணியாச்சு. இந்த தலையெல்லாம் கூட கொஞ்சமாக மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் குழம்புல போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா மசாலா கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. நல்லா சூடான எண்ணெயில் போட்டால் தாங்க நமக்கு ஒட்டாமல் வரும். ஒரு 2-3 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் ஒரு 1 hour வச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னாக்க நமக்கு இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா வரும். பார்த்திங்கன்னா நமக்கு சட்டிலையும் ஒட்டலை, உடஞ்சும் போகலை. எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கலாம். பாருங்கள், நல்லா கருகலை, உடையலை, மசாலா பிரியலை, சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மசாலா உதிராமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுக்கலாங்க. அவ்வளோதான். Thank you.